Hi, Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபர்களுடன் நீங்கள் மீண்டும் இணைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றதுக்கு டிவைன் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத தான் இன்றைக்கி ரீடிங்கில் ஃபுல்லாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, ஸோ இந்த நபர்களுடன் மீண்டும் இணைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கா அப்படின்றதுக்கு டிவைன் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத இந்த டெக்கில் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுட்டு மற்ற டெக்கில் கிளியர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளும். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி உங்களுக்கான பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகேயா? ஸோ உங்கள் நபர்களுடன் மீண்டும் இணைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றதுக்கு டிவைன் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதுக்கு கார்ட்ஸை வந்து நம்ம எப்பவும் போல் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு கார்டுக்காக என்ன சொல்ல வராங்க அப்படின்றத கிளியர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுவோம். ஸோ நம்ம கார்ட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒவ்வொரு கார்டுக்காக என்ன சொல்ல வராங்க அப்படின்றதையும் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுவோம். ஓகே, ஸோ ஃபோர் ஆஃப் கப்ஸுக்கு ப்ளீஸ். அவர்களுடைய மனநிலை தற்போது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக இந்த நபர்களுக்கு வந்து காதலை பொறுத்து ஒரு சலிப்புத்தன்மை வந்து இருக்குது. ஓகே, ஸோ இது மனவிரக்தி அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேயா? இந்த சலிப்புத்தன்மை என்ன பண்ணுது அப்படின்னா இந்த நபர்களை யோசிக்க விடாமல் பண்ணுது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்க உலகத்துக்குள்ளேயே தான் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் பார்க்குறேன். எதையுமே முன்னெடுத்து செய்யணும், இதை வந்து முன்னெடுத்துட்டு போகணும், இதை அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும் இப்படின்றது எல்லாத்தையும் தாண்டி இவர்கள் அவர்களுடைய உலகத்தில் அமைதியாக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் பார்க்குறேன். ஓகே, ஸோ அவங்க முன்னுக்கு வந்து நிறைய சாய்ஸஸ் வந்து இருக்கலாம். ஓகே, அதாவது புதிய உறவுகளை வந்து தேர்ந்தெடுக்கிறது அல்லது தன்னோட வாழ்க்கையை வந்து மறுசீரமைச்சு கொள்வது அப்படின்றதுக்காக நிறைய உறவுகளும் வாய்ப்புகளும் இவங்க முன்னாடி வந்து நிறைய கொட்டி கிடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, ஸோ அதனால உங்களை இவர்கள் தொடர்பு கொள்றதுக்கு மறுக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா இந்த நபர்கள் முன்னாடி வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிறைய சாய்ஸஸ் இருக்குது, யாரை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் தனிமையில் தான் இருக்காங்க அப்படிங்கும்போது தன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவை, எது நல்லா இருக்கும் அப்படிங்கிற யோசனைகளில் தான் இந்த நபர்கள் அதிகமாக இருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சு கொள்ளணும். ஸோ அதுக்காக எனக்கான ஒரு விஷயத்தை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன் அப்படின்றதுல இந்த நபர்கள் ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. அப்போ சாய்ஸஸ் முன்னாடி கொட்டி கிடக்கு அப்படின்றதுனால அமைதியாக இருந்து தனக்கு எது தேவை அப்படின்றது யோசிக்கிறதுல இவர்களுடைய காலங்களை செலவிடுறார்கள் அப்படின்றதுனாலோ என்னமோ இந்த இடத்துல உங்கள் நபர்கள் உங்களுக்கு ஒரு பதில் சொல்லாமல் ரொம்பவே அமைதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல டிவைன் வந்து சொல்கிறாங்க. சில பேர் வந்து யோசிப்பாங்க, ஏன் என் நபர் வந்து இன்னும் என்னை தேட கிடையாது அப்படின்னு. அதுக்கு காரணம் தான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் காயப்படுத்தப்பட்டிருக்கலாம், இல்லது தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஸோ அப்போது தனக்கான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கும்போது நான் அதை நோக்கி ஓடுறேன் அப்படின்றது தான் இந்த நபர்களுடைய மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, ஸோ என்ன இந்த இடத்துல புறக்கணிச்சிட்டாங்க, ஸோ நான் அதனால இந்த இடத்துலேருந்து எனக்கான ஒரு புதிய வாழ்க்கையை வந்து நான் அமைச்சு கொள்கிறேன் இப்படின்றது தான் இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் லெவல் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்றதையும் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, ஸோ அப்போ இன்ட்ரெஸ்ட் லெவல் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது ஏதோ ஒரு விஷயம் வந்து முழுமையாக அவர்களை யோசிக்க விடாமல் பண்ணுது அப்படின்றதையும் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, ஸோ அப்போ முழுமையாக தன்னை வந்து வெளிப்படுத்த முடியலை, தன்னோட உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்த முடியலை, அப்போது தான் வந்து தனிமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு இந்த இடத்துலையே யாரும் ஹெல்ப்புக்கு இல்லை அப்படிங்கும்போது என்னுடைய வாழ்க்கையை எனக்கு முழுமையாக மாற்றி அமைத்துக்கொள்ள முடியும் இப்படின்ற ஒரு எண்ணமும் இந்த நபர்களுக்குள்ளே ஓடுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல டிவைன் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்து காதல் வந்து நல்ல ஒரு சான்ஸு கொடுத்துருக்கு உங்களோட அவங்க தொடர்ந்து பயணிக்கிற மாதிரி. ஓகே, ஸோ அப்படி ஒரு சான்ஸ் இந்த நபர்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ இவங்களுக்கே தெரியுது ஏதோ ஒரு இடத்துல வந்து தவறு பண்ணிட்டோம், அதனால உங்களுடனான ஒரு புதிய தொடக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியாது. கண்டிப்பாக அது ஒரு அவமானத்தையோ இல்லை மீண்டுமே ஒரு சண்டையையோ ஒரு மனவிரக்தியையோ கிரியேட் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இவங்களுக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படின்றதுனால இப்போ நான் போனாலும் அந்த இடத்துல அவமானப்பட தான் போகிறேன், போனாலும் ஒரு சண்டையை இழுக்க தான் போகிறேன். இப்போ நான் போயிட்டு அந்த இடத்துல ஏதாவது என் நபர்கிட்ட பேசணும் அப்படின்னா கூட கண்டிப்பாக அது சண்டையில் தானே வந்து முடியும். அப்போ நான் ஏன் இந்த இடத்துலயே போயிட்டு கெஞ்சி கொண்டிருக்கணும், நான் ஏன் இந்த இடத்துலயே நின்று கொண்டிருக்கணும், எனக்கான ஒரு புதிய வாழ்க்கையும் நான் அமைச்சு கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய எண்ணங்களில் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. நான் இதுக்கப்புறம் வந்து யார்கிட்டையும் அவமானப்படுறதா இல்லை, யாரையும் சமாளிக்கிறதா இல்லை இப்படின்ற ஒரு எண்ணங்கள். ஓகே, ஸோ இவங்க மனதுக்குள்ளே வந்து ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்றதுனால கூட இந்த அமைதி அப்படின்றதா இருக்கலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் வந்து எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு சடனாக ஒரு முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து அதுதான் சொல்லுது. இந்த நபர்கள் வந்து யோசிச்சு கொண்டிருக்காங்க. ஓகே, நான் யோசிச்சுட்டே இருக்கேன், எனக்கு எது சரியாக இருக்கும் அப்படின்றதும் எனக்கு தெரியல, நான் யோசிச்சுட்டே இருக்கேன். ஆனால் சடனாக எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி ஒரு சில முடிவுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதாவது உணர்ச்சி வேகமாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர்கள் இன்னுமே உங்களோட மேலே வந்து கோபமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். என்னோட கார்ட்ஸ் ரீடிங்கெல்லாம் பொறுத்த மட்டும் இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபேவராக சொல்கிறேன், இல்லை அவங்களுக்கு ஃபேவராக சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாதுங்க. டைட்டிலை பொறுத்து இந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி யூனிவர்ஸ் வந்து என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை வந்து அப்படியே சொல்லிடுறோமே தவிர்த்து இது ஒருத்தங்களை மெழுகூட்டுறதுக்காக கொடுக்கப்படுற ரீடிங்ஸ் கிடையாது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும், எக்ஸாக்ட்லி என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா மட்டும் என்னோட ரீடிங்ஸ் என்னோட சேனல் பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் தவிர்த்துருங்க. ஏன் அப்படின்னா எனக்கு எந்த சைடுமே மெழுகூட்டி சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது. ஓகே, எனக்கு வந்து அந்த வியூஸ்க்காக நான் இப்போ மெழுகூட்டி சொன்னால் தான் நீங்கள் என்னோட அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுங்க. ஸோ அதனால இந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இல்லை நீங்கள் அவங்களுக்கு ஃபேவராக சொல்கிறீங்க, இவங்களுக்கு, தயவு செஞ்சு அதை விட்டுருங்க. ஓகே, இது வந்து பொது ரீடிங். ஓகே, அதனால பொதுவாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு உங்கள் நபர்களுடைய எண்ணங்கள் எக்ஸாக்ட்லி அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி என்ன விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ளணுன்றதை மட்டும் எண்ணம் இருந்தால் மட்டும் இதை பாருங்கள். இல்லாட்டி தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ அதுக்கும் இன்னொரு விஷயம் சொல்லணும். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள், ஓகே, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த ஆக்ரோஷமான கருத்துக்கள் உங்களுடைய நபர்களையே அந்த காயப்படுத்துகிற மாதிரி ஒரு கொஞ்சம் மெசேஜ் நான் பார்த்தேன். தயவு செஞ்சு என்னோட சேனலில் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. எனக்கு யாரையுமே தாக்கி கதைக்கிறது பிடிக்காது. அது நீங்களாக இருந்தாலும் உங்கள் நபர்களை தாக்கி கதைக்கிறீங்கனாலும் எனக்கு அது பிடிக்காது. ஓகே, ஸோ தயவு செஞ்சு வேண்டாம், யாரும் யாரையும் அந்த மாதிரி பண்ண வேண்டாம். நீங்கள் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னாலே அது காதல் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதனால அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுடைய மனதுக்குள்ளே என்ன ஓடுது அப்படின்றத ஷேர் பண்ணுங்க. நான் அதுக்கான முடிஞ்ச விஷயத்தை வந்து கைட் பண்ணுறேன். ஓகே, அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் என்னுடைய சேனலில் வந்து போடுறத அவாய்ட் பண்ணி கொள்ளுங்க. ஓகே, ஸோ இந்த ரீடிங் பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து பாருங்கள். இல்லாட்டி தயவு செஞ்சு இந்த மாதிரி நபர்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ சில நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல தெரிஞ்சிருக்கும், இந்த நபர்களுடைய ஏற்பட்ட இந்த பழக்கம் வந்து ஒரு சடனாக தானே ஏற்பட்டுச்சு. ஸோ அதனால ஒரு உண்மைத்தன்மை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. ஆனால் தனிப்பட்ட ரீதியாகவே அவங்களுடைய மனநிலையை பார்க்கும்போது ஏன்னா இந்த இடத்துல இணைய முடியுமான்னு பார்க்குறோம். அப்போ அவங்களுடைய மனநிலையும் பார்க்கணும், உங்களுடையதும் பார்க்கணும். அப்போது இந்த நபர்கள் தனிப்பட்ட ரீதியாகவே அவர்களுடைய மனதுக்குள்ளே காயப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் இங்கே வந்து பார்க்குறேன். ஓகே, ஸோ அதனால தான் இந்த மிகப்பெரிய ஒரு மௌனம் காக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்குறேன். ஓகே, அப்போது இந்த காதல் வந்து கைகூடுமா அப்படின்னு பார்க்கும்போது யோசனைகள் வந்து இவர்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்போ யோசனைகள் வந்து சீர்திருத்தப்பட வேண்டும். அவங்க வந்து சேஃபாக இருக்காங்க அப்படின்ற ஃபீலிங் உங்களுக்கு மட்டும் இல்லை, அவர்களுக்கும் வேணும். ஏன்னா உங்களுக்குமே நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல நின்று கொண்டு எனக்கு இந்த காதலும் சரி இந்த ரிலேஷன்ஷிப்பும் சரி சேஃப் இல்லாமல் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க. அதே சேம் தான் அந்த நபர்களுக்கும் தான் வந்து சேஃபாக இருக்கமா, உண்மைக்குமே நான் வந்து ஒரு ஜென்யூனான ஒரு லவ்ல இருக்கேனா அப்படின்னு கன்ஃபியூசனும் அவங்களுக்குள்ளே இருக்கிறத நான் பார்க்குறேன். ஓகே, ஸோ அதனால அப்போ இந்த நபர்களுக்கு மீண்டும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு சிலருக்கு வந்து டவுட்டாகவும் இருக்குது, அதே வேகத்தில் பயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பயம் வந்து இந்த நபர்களோட பாதைகளை வந்து திருப்பிடும், அல்லது இவங்க எடுத்துகிற ஸ்டெப்பு வந்து வேற மாதிரி எடுத்துகிட்டு போயிடும். ஏன்னா இவர்களுக்கு தேவை வந்து ஒரு அமைதியான ஒரு காதல், ஒரு அமைதியான விஷயத்தை தான் நான் விரும்புகிறேன். எஸ், அமைதியான ஒரு லைஃப், அமைதியான ஒரு திருமணம், இதை தான் நான் விரும்புகிறேன், இதுக்கு தான் நான் பிளான் பண்ணுறேன். பட் நடந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக சுக்குநூறாக பிரித்து போட்டிருக்கும். அப்போது இது எது சரி எது தவறு அப்படின்றதுல இந்த நபர்களுக்கு வந்து ஒரு சரியான தீர்மானம் வந்து கிடைக்கப்படலை அப்படின்றதுனால கூட இந்த மௌனம் காக்கலாம். ஓகே, அப்போ இந்த நபர்கள் வந்து அகெயின் வரும்போதும் கூட ஏற்கனவே வந்திருக்கும் போதும் கூட ஒரு பிளானோடு தான் வந்திருப்பாங்க. என்னென்னா இது வந்து இப்படி போகணும், இந்த காதலில் இந்த நபர்கள் வந்து இப்படி இருக்கணும், இப்படி நடக்கணும் அப்படின்றது எல்லாமே ஒரு பிளானிங்காக வந்து இருக்கும். அந்த பிளானிங் வந்து ஏதோ ஒரு இடத்துல உடையப்பட்டிருக்கும் போது தான் வந்து காயப்பட்டுட்டேன், எந்த இடத்துல தான் வந்து ஏமாற்றப்பட்டுட்டேன் மாதிரி ஏதோ ஒரு இடத்துல மனவிரக்தி ஆகியிருப்பார்கள். ஓகே, ஸோ அப்போது இப்போ என்ன ஓடுது அப்படின்னா அந்த மனவிரக்தியான விஷயம் அகெயின் போனால் நல்லதான் இருக்குமா, அல்லது இந்த நபர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வேறு யாராவது அந்த சாய்ஸஸ் கொட்டி கிடக்குன்னு சொன்னமல்ல, அப்போ இவர்களை சுற்றி இருக்க நபர்கள் கூட அவர்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் ஒரு சாய்ஸஸை காட்டியிருக்கலாம், ஒரு திருமணத்துக்கான ஒரு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கலாம். அப்போது இதை எது சரியா இருக்கும், எது என்னுடைய வாழ்க்கைக்கு வடிவாக பொருந்தக்கூடியது அப்படின்றதுல இந்த நபர்கள் அதிகமான கவனம் செலுத்துகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, இங்கே ஒரு சில நபர்களுக்கு கண்டிப்பாக மீண்டும் இணைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படும். உங்கள் நபர்கள் வந்து மீண்டும் சந்திக்கக்கூடிய மாதிரி சூழ்நிலைகள் அமையும். ஆனால் அந்த சூழ்நிலைகள் வந்து சரியாக பொருந்தக்கூடிய வகையில் ஒரு சிலருக்கு தான் அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு மாற்றம் நடக்க போது, அந்த மாற்றம் வந்து உங்கள் காதலை மீண்டும் இணைக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அந்த இணைக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து ஒரு சிலருக்கு தான் அது ஸ்டாராக இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு முடிவுகளை தேடி ஒரு பயணம் அப்படின்ற மாதிரி போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே வந்து டிவைன் வந்து சொல்கிறாங்க. ஓகே ஓகே, புதிய தொடக்கம். அப்போ அவர்களுக்கு என்ன தேவை? புதிய தொடக்கம். எனக்கு இப்போதைக்கு காயப்பட்டது போதும், இப்போதைக்கு நான் வந்து வேதனைப்பட்டது போதும், நான் எல்லார் கூடயும் சண்டைக்கு போனது போதும், பிரச்சனைப்பட்டது போதும், வாக்குவாதம் பண்ணினது போதும், எல்லாமே போதும் போதும். அப்போ மீண்டும் இணையறதுக்கான விஷயங்களை நோக்கி நடக்கிறேன். ஓகே, ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் உங்களுக்கு. உங்கள் நபர்கள் வந்து ஏதோ ஒரு சான்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படி சொல்லலாம். ஓகே, அப்போ அந்த ஒரு சான்ஸ் ஏதோ ஒரு முறையில் உங்கள் நபர்கள் உங்களை தொடர்பு கொள்ள போகிறார்கள் அப்படின்றது மட்டும் எனக்கு இங்கே தெளிவாக தெரியுது. பட் அது வந்து ப்ளஸ்ஸாக இருக்குமா மைனஸாக இருக்குமா அப்படின்னா அது தனிப்பட்ட விஷயத்தை பொறுத்து. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஏஸ் ஆஃப் கப்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பியோர் விஷயத்தை தான் நான் எதிர்பார்க்குறேன். என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு நீ தகுதியானவரா, இதுக்கு நீ ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறியா, அப்போ நான் உன்னை எடுத்துக்கொள்கிறேன். கமிட்மெண்ட் கொடுக்காத நேரம்னா நான் விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே, ஸோ அப்போ இந்த நபர்கள் வந்து மீண்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் உங்களோட சேர்ந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் ஒரு சிலருக்கு சாத்தியமாகலாம், ஒரு சிலருக்கு கம்மியாகலாம். ஏன் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் ஆக மொத்தத்தில் இப்போ இருக்கிறதே ஒரு ரெட் ஃப்ளாக்ல தான் இருக்குது, போய் கொண்டிருக்கு. ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தில் ஒரு நுனியில் நின்று கொண்டிருக்க மாதிரி தான் இந்த காதலை வந்து நீங்கள் இழுத்து பிடிச்சி கொண்டிருக்குது. ஓகே, ஸோ அப்போ அவர்களுக்குமே ஒரு தெளிவு வேணும், நிம்மதி வேணும். அப்போது சடனாக ஏதாவது திருப்பங்கள் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த திருப்பங்கள் எப்படி இருக்கும்னு நான் சொல்ல கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல டிவைன் வந்து ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒன்று, இங்கே Five of Pentacles and Ten of Swords வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாற்றங்கள் நிகழும். மாற்றத்தில் வந்து புதுப்பிக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தால் புதுப்பிக்கும். அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை பொறுத்து. நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து அதுதான் சொல்லுது, தனிப்பட்ட விஷயத்தை பொறுத்து. ஓகே, ஸ்டார்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வேணும், ஏதோ ஒரு மாற்றம் வேணும், ஏதோ ஒரு திருப்பம் வேணும். அல்லது உங்களுக்கு கூட ஒரு நியூ காதல் அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை இந்த நபர்களுக்கு நியூ காதல் அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அப்போது தன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் வந்து நிகழ்த்தப்படணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. ஏன்னா உங்கள் காதலை பொறுத்து இவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை தொடர்பு கொள்ள போகிறாங்க. அந்த தொடர்பு கொள்கிற விஷயம்தான் இதில் ப்ளஸ்ஸையும் மைனஸையும் செலக்ட் பண்ணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு வந்து கண்டிப்பாக இது மன வருத்தத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இது எதிர்பார்க்காத ஒரு விஷயமா நடக்கும்னு நான் இங்கே சொன்னேன். ஓகே, ஸோ ஒரு சில நபர்களுக்கு அது இன்னுமே தன்னை அமைதியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரியான அமைகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. தன்னோட காதலை கூட அமைதியாக அப்படியே ரிலாக்ஸாக போயிட்டு, ஓகே நான் இதுக்கப்புறம் பேச விரும்பலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பேசி பேசி ஆர்கியூமெண்ட் பண்ணி பண்ணி மாற்றி மாற்றி ரெண்டு பேர்த்தையும் காயப்படுத்தி கொண்டீங்க. இதில் ஒரு சொல்யூஷன் தேடுறீங்களா அப்படின்னா இல்லை, மாற்றி மாற்றி இப்போ நீ எனக்கு அப்படி பண்ணிட்டா, ஸோ நீ அப்படி பண்ண, இதனால இந்த காதல் வந்து உடைஞ்சிச்சு அப்படி சொல்லி மாற்றி மாற்றி வாக்குவாதம் தான் நடக்குதே ஒழிய இந்த இடத்துல ஒரு புதிய திருப்பமும் ஒரு புதிய காதலும் இந்த இடத்துல தெரில. நிறைய காதலும் நிறைய மௌனமும் சண்டையும் அதுவும் தான் இருக்குது. எப்போ ரெண்டு பேர்த்துல யாரை எப்போ முதுகில் குத்துவாங்கன்னே தெரில அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் போய் கொண்டிருக்கு. அப்படிங்கும்போது காதல் வந்து மிகவும் ஆபத்தான கட்டத்தில் இருக்குது அப்படின்றதையும் நாங்கள் பார்க்குறோம். இதில் ரொம்ப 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 குறைவு ஒரு நியூ பிகினிங். எனக்கு இங்கே இப்போ வந்திருக்க கார்ட்ஸ் எல்லாம் பொதுவாக பார்க்கும்போது உங்கள் நபர்களோட மீண்டும் இணைகிறதுக்கான சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் படி பார்த்தால் ஒரு 2% தான் இருக்குது. அந்த 2%-உம் யார் சரியாக தக்க வச்சுக்கொள்றீங்களோ அதுக்கு தான் இந்த ஸ்டார். பெரும்பாலான நபர்கள் பார்த்தா இப்போ அந்த நபர்களை பேச வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் போய் கதைக்கிற அப்படிங்கிற எண்ணத்தில் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் ஒன்று எடுக்க போகிறேன், ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்து கதைக்க போகிறேன், ஏதாவது ஒரு தீர்மானம் கேட்க போகிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய நாள் உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது, எனக்கு வந்து இதில் ஒரு பதில் வேணும் அப்படின்னு. ஸோ அந்த பதிலை தேடி நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் கேட்க போகிறீங்க. அந்த கேட்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த காதலையே தீர்மானிக்கப்பட போகுது, இணையுமா இணையாதா.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இங்கே நீங்கள் போகிற கோபத்தில், நீங்கள் இருக்கிற கோபத்தை பார்த்தா எனக்கு அங்கே போய் ஃபைட் பண்ணிட்டு வந்துடுவீங்க அப்படின்றது தான் தெரியுது. ஏன்னா ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. அது கோபமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்றதா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் இன்னைக்கு வந்தால் தலை துண்டு அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு முடிவோடு தான் இருக்கீங்க. ஓகே, ஸோ அப்படின்றதுனால எனக்கு இங்கே உங்களோட எனர்ஜி பார்க்கும்போது தான் இந்த விஷயத்த பண்ணிட்டு ஏன் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு யோசிச்சு திரும்ப கவலைப்படக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு 100க்கு 100% இருக்குங்க. உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக என்ன தேவை அப்படின்னா போயிட்டு எல்லா விஷயத்தையும் பேசி சமாதானப்படுத்திடணும். அவங்க என்னதான் ஃபைட் பண்ணாலுமே நான் ஒரு அமைதியாக வந்துடுவேன், பேச மாட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் அங்கே போயிட்டு என்ன பண்ணுறீங்க, அப்படியே தீக்குழம்பு கக்கிட்டு வந்துடுறீங்க. பிறகு வந்து யோசிக்கிறீங்க, நான் அப்படி கதைக்காமல் இருந்திருக்கலாமோ, கதைக்காமல் இருந்திருந்தா அட்லீஸ்ட் இந்த காதல் ஒரு இடத்துலையாவது நின்றுருக்கும், அவன் என்னை யோசிக்கிற மூட்லையாவது அவங்க என்னை வச்சிருப்பாங்க, நம்மளாம் அப்படி பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி உங்களுடைய எண்ணங்களையே உங்களுடைய சிதைச்சிருக்கும். இதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். அப்போது கரண்ட்லவும் அதையே ஒரு சைக்கிள் தான் ரிப்பீட் ஆகும்போது தயவு செஞ்சு நீங்கள் இந்த தடவை வந்து உங்கள் காதலை கையாளுறதுல நிறைய கவனம் செலுத்துங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இந்த தடவை நீங்கள் காதலை வந்து சரியான முறையில் கையாளலை அப்படின்னா அது வேறு வேறு விஷயங்களாக திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே உங்களை சுற்றி இருக்கவர்களும் சரி, இல்லை அவர்களை சுற்றி இருக்கவர்களும் சரி, இந்த காதலுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. அப்படிங்கும்போது உங்கள் காதலை நீங்கள் தான் காப்பாற்றி கொள்ளணும். இந்த இடத்துல போயிட்டு நான் ஃபைட் பண்ணுறேன், இல்லை நான் இப்படி பண்ண போகிறேன் அப்படி பண்ண போகிறேன், எனக்கு இந்த இடத்துல அப்படி இப்படின்னு நீங்கள் மாறினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு காயத்தை தான் ரெண்டு சைடுக்குமே ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஓகே, ஆல்ரெடி இந்த நபர்கள் வந்து இந்த காதல் வேணுமா வேண்டாமா அப்படின்றதுல மனக்குழப்பத்தில் இருக்காங்க. ஆல்ரெடி இந்த நபர்கள் ஒரு சில விஷயத்தில் ஓப்பனாக சொல்லியிருக்கலாம், எனக்கு இந்த காதலே வேண்டாம், நான் வேண்டான்னு நினைக்கிறேன், இது செட் ஆகாது, நான் விட்டுட்டு ஓடுறேன் அப்படின்னு உங்களை விட்டுட்டு ஓடி இருக்கலாம். எஸ், கண்டிப்பாக அந்த விஷயம் நடந்திருக்கு. நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா போயிட்டு பேசியிருக்கலாம், சமாதானப்படுத்தியிருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணி அவர்களுடைய கவனத்தை உங்கள் பக்கம் திருப்புறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். பட் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருக்கும். ஓகே, அப்போ இங்கே அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வைக்கிறீங்கன்னா கூட கண்களை விழிச்சு கொண்டு நீங்கள் எடுத்து வைக்கிறது நல்லதாக இருக்கும். அதையும் தாண்டி இல்லை நான் திரும்பவும் எனக்கான இதை தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு ஏதாவது வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காதல் இணையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி உங்கள் காதல் வந்து ரொம்ப சைலண்ட் எடுத்து கொண்டுச்சு, பெரிய ஒரு சைலண்டில் தான் போய் கொண்டிருக்கு. மேலும் மேலும் இந்த காதலை வந்து அந்த சைலண்ட் குழிக்குள்ளே தள்ளாதீங்க. அவங்கள காயப்படுத்துறது உங்களை காயப்படுத்தி கொள்றதுக்கு சமம் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காதல் வந்து எப்பவும் நியூ பிகினிங் ஆகிருக்கும். ஒன்று நீங்களும் புரிஞ்சு கொள்ளணும்.
ஓகே, ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் தான் ரீடிங் பார்க்குறீங்க, அப்போ யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு தான் கைட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். இதில் வந்து இப்போ என் நபர் தப்பு பண்ணலையா இருக்கலாம், உங்கள் நபர்கள் உங்கள் இந்த ரீடிங் பார்த்தாங்க அப்படின்னா இது கூட அவங்களுக்கு ஒரு டிவைன் கைடன்ஸ் தான். ஓகே, ஸோ இதை பார்க்குறவங்களுக்கு தான் டிவைன் கைட் பண்ணுறாங்களே தவிர்த்து எங்கேயோ இருக்கிற நபர்களுக்கு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் இந்த தெளிவாக மன திறந்து இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஓகே, அப்புறம் சிலர் வந்து கமெண்டில் கேட்குறது இல்லை, இப்போ தப்பு பண்ணதே அவங்க தானே, ஸோ அப்போ ஏன் எனக்கு மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா பார்த்து கொண்டிருக்கிறது நீங்கள் தான். முட்டாள்தனமான கேள்விகளை வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்ளணும். ஓகே, ஏன்னா இந்த ரீடிங் நீங்கள் தான் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் டிவைன் கைட் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த விஷயம் தான் நடக்க போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாலே அதுக்கான ஸ்டெப் எடுக்கணும், என்ன எடுக்கணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் டிவைன் இருந்து கைட் பண்ணி கொண்டு தான் இருக்காங்க. நீங்கள் சரியாக காது கொடுக்காம ஏதோ ஒன்று யோசிச்சு கொண்டு இதை பார்த்து கொண்டு முட்டாள்தனமான கேள்விகள் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு தான் லாஸ். ஓகே, ஒரு ரீடிங் வாசிக்கும் போது தெளிவாக விழிச்சிருந்து பாருங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. அப்பதான் அதில் இருக்கக்கூடிய கைடன்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு இல்லை அது அப்படியா இப்படியான்னு அந்த லூசுத்தனமான கேள்விகள்லாம் ஒரு சிலர் கேட்குறத நான் அங்கே பார்த்துருக்கேன். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, மேபி உங்கள் நபர்கள் இந்த ரீடிங் பார்க்குறாங்க அப்படின்னா கூட அவர்களுமே ஒரு விழிப்புணர்வு அது அவர்களுக்கு. ஓகே, ஸோ அப்போ உங்களுக்கு பொருந்தக்கூடிய மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, இது வந்து தனிப்பட்ட ரீதியாக நான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு போடுறேன் இல்லை பிரிஞ்சு எல்லாம் அப்படிலாம் கிடையாது. பொதுவாக போடுறேன், எல்லாருக்குமே பொருந்தக்கூடும், எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய விஷயம்தான் இது. ஒரு தியானம் பண்ணிட்டு வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே ஒரு டிவைன் கைடன்ஸ் வந்து கண்டிப்பாக டிவைன் வந்து கொடுப்பாங்க. எந்த ரீடிங்ஸ் பொறுத்து யாருக்குமே ஒரு கைட் கொடுக்காம போக மாட்டாங்க அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு காரணம் என்னோட ரீடிங்ஸ் எல்லாமே நான் தியானம் பண்ணிட்டு எடுக்கிறது அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஓகே, ஸோ இதுதான் உங்களுடைய காதல் இணையுமா இணையாதா அப்படின்னு கேட்டால் இணையிறதுக்கான வாய்ப்பு 2% தான் இருக்குது. அதையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. முயற்சி எடுக்கிறதுல சரியாக எடுத்து வைங்க. பிறகு அப்படி ஒன்று பண்ணிட்டு ஐயோ நான் அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தேம்பி தேம்பி அழுற வேலைலாம் வேண்டாம். ஒன்று நீங்கள் தெளிவாக இருந்து இந்த காதலுக்கான முடிவெடுங்க, அல்லது விட்டுட்டு நீங்கள் நியூ பிகினிங் பண்ணலாம். ஏன்னா இந்த காதலுக்கு நின்று நீங்கள் ஏங்கி கொண்டிருக்க அளவுக்கு இங்கே ஒன்றும் அவ்வளோ பெருசாக கிடையாது. ஓகே ஓகே, ஸோ இதுதான் டிவைன் வந்து உங்கள் நபர்களுக்கு சொல்லக்கூடிய, உங்களுக்கும் உங்கள் நபர்களுக்கும் கொடுக்கக்கூடிய விஷயம். அவர்களை பொறுத்து இந்த விஷயம்தான் போய் கொண்டிருக்கு, உங்களை பொறுத்தும் இதே விஷயம்தான் போய் கொண்டிருக்கு. அப்படிங்கும்போது தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருந்து கொள்ளுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே டிவைன் வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ அப்போ மீண்டும் இணையிறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது, 2%. ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலையில தான் இந்த காதல் இருக்குது. அப்படிங்கும்போது சரியாக நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கொள்ளுங்க காதலை நியூ பிகினிங் பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ இதில் மேலதிகமான தகவல்களை தெரிஞ்சு கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யா. பாய், டேக் கேர்.